ஹலோ நண்பர்களே, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது இந்த முட்டை baby corn pepper fry side dish. வாங்க, பேபி கார்ன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யறது, முட்டை பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யறது சொல்லி கொடுக்க போகிறோம். முன்னவங்க சொல்லி கொடுக்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க முட்டை, மூணு முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயில், coriander leaf, gravy, cornflour, மைதா, தக்காளி, சில்லி பவுடர், தக்காளி, ஆனியன், பிளாக் பெப்பர், ஜீரக பொடி, சால்ட்டு அண்ட் கறி லீஃப். வாங்க நண்பர்களே, ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம கற்றுக்க போகிறோம், பார்க்க போகிறோம் எப்படி செய்கிறது பேபிகார்ன் முட்டை பெப்பர் ஃப்ரை. வாங்க, இதை நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்க ஒரு ஸ்பூனு ஸ்பூன் வச்சு சொல்லி கொடுக்க போகிறோம். எவ்வளோ ஸ்பூன் உப்பு போடணும், மசாலா போடணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்மக்கிட்ட இருக்க மூணு பேபிகார்ன் பேக்கெட்டு முதல்ல பாயில் பண்ணணும். பாயில் பண்ணி ஸ்டெயின் பண்ணணும். ஸ்டெயின் பண்ணி கா ஸ்டெயின் பண்ணி காய வச்சிடணும். நாற்பத்தி நாற்பத்தஞ்சு கிராம் மைதா, நாற்பத்தஞ்சு கிராம் கார்ன்ஃப்ளவர் ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். தோசை மாவு மாதிரி மிக்ஸ் பண்ண ஒரு லைட்டாக சால்ட்டு, லைட்டாக பெப்பர் போட்டுக்கிட்டு தோசை தோசை மாவு மாதிரி கலக்க போகிறோம்.
ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல அந்த பேபி கார்னை நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நல்லா ஃப்ரை பண்ணி ஸ்டெப் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு மூணு முட்டையும் ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு நல்லா மிக்சிங் பண்ணிக்கிட்டு நம்ம முதல்ல ஆம்லேட் போட போகிறோம். பிளெயின் ஆம்லேட் போட போகிறோம். அதை நல்லா பாயில் ஆகுனா பாயில் பண்ணிக்கிட்டு நல்லா கட் பண்ண போகிறோம். நல்லா சைஸாக கட் பண்ண போகிறோம். கேக் மாதிரி கட் பண்ண போகிறோம். ரெண்டு டு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் ஹீட் ஆனா அப்புறம் ஒரு spoon paste ginger ginger paste போட போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ண அப்புறம் வெங்காயம் போட போகிறோம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட போகிறோம். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு நம்ம இப்போ கறி கறி லீப் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒன்னே ஒன்னே கால் ஸ்பூன் சால்ட்டு போட போகிறோம். பிளாக் பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் போட போகிறோம். ஜீரக பொடி வந்து கால் ஸ்பூன் போட போகிறோம். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட போகிறோம். கரம் மசாலா வந்து கால் ஸ்பூன் போட போகிறோம். அப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணிக்கிட்டு நல்லா ஸ்டீம் பண்ணிக்கிட்டு மசாலா கலக்க போகிறோம். ஒரு ஒரு நிமிஷம் கலக்குனா அப்புறம் நல்லா ப்ரௌனிஷாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம ஆனியன் கிரேவி போட போகிறோம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா, இதை சைனீஸ் கிரேவி சாப்பிட்ருக்கீங்க. அதை கிரேவி கொஞ்சம் போட போகிறோம். அது சேர்த்ததுக்கு அப்புறம் லைட்டாக நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நூற்றி ஐம்பது கிராம் தண்ணி ஊற்ற போகிறோம். மில்லி கிராம் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சைஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு வச்சதை பேபிகார்ன் போட போகிறோம்.
நல்லா கலக்கணும். அப்புறம் உங்களுக்கு அது முட்டை முட்டை கட் பண்ணிக்கல, கட் பீஸ் இருக்குல்ல, அது நம்ம போட போகிறோம். கொத்தமல்லி. உங்க சைடிஷ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். பார்த்தா தெரியுது, சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ண போகிறோம் எப்படி. இது வந்து நம்ம டெஸ்டிங் டைம், ரிவ்யூ டைம் இருக்குது. ம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. இதை நம்ம சப்பாத்தி, தோசை எல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
அக்கா, வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவாங்க?
லைக் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ணுவாங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, கரெக்ட். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம போகாதீங்க ப்ளீஸ்.